Hi students, welcome to our academy. Sir, நம்ம வந்து நேற்று நடந்த வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2 எக்ஸாம் நடந்திருக்கும். அந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வினாக்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலேருந்து கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே, அது மட்டும் இல்லாமல் இல்லை புக் சோர்ஸ்லேருந்து எங்கெல்லாம் கேட்டிருக்காங்க, அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக நடந்த கரண்ட் அஃபேர் மேட்ச் பண்ணி கூட சில விஷயங்கள் கேட்டிருந்தாங்க சயின்ஸில். அந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா சார்? முதல் பாருங்க சார், முதல் கொஸ்டின் பாருங்க சார். வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது, சரிங்களா? அதாவது ஹேமடைட் தாது என்பது இரும்பு ஆக்சைடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஹேமடைட் அப்படின்னா இரும்பு ஆக்சைடு தான், ஏன்னா Fe2O3, சரிங்களா? 10th புக்கில் இருக்கக்கூடிய இது, சரிங்களா? அடுத்து பாருங்க மேக்னடைட். மேக்னடைட் வந்து இரும்போட தாது தான். ஆனால் இங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, கருப்பு தாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது கருப்பு தாது தான். இதுக்கான ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா Fe3O4, சரிங்களா சார்? அடுத்து இங்கே பாருங்க, டிலோமைட் மற்றும் டோலமைட்னு கொடுத்துருக்காங்க சார். இந்த விஷயம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தப்பாக கொடுத்துருக்க மாதிரி இருக்கு, மிச்சம் எல்லாமே சரிதான், சரிங்களா? அப்போ இந்த லிமோனைட் இருக்கு பார்த்தீங்களா, அந்த லிமோனைட் என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுடைய ஹேமடைட் மேக்னைட் இருக்கு பார்த்தா அது ரெண்டுனுடைய நீர் ஏறிய பகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது FeO, சரிங்களா, OH NH2O, அதாவது இதோட நீர் வந்து ஆட் ஆச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிமோனைட் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? ஆனால் இந்த டோலமைட் ஒன்று கொடுத்துட்டாங்க சார். அந்த டோலமைட்டுக்கும் இரும்புக்கும் சம்மந்தம் கிடையாது. ஏன்னா டோலமைட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரிங்களா, calcium magnesium carbonate, calcium magnesium carbonate அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? CO32 அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த விஷயம் மட்டும் தான் தப்பு, மிச்ச விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சிடரைட்னு கொடுத்துட்டு இரும்பு கார்பனேட்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இரும்பு கார்பனேட் அப்படின்னா FeCO3, சரிங்களா? அப்போ இரும்பு கார்பனேட், அந்த இரும்பு கார்பனேட்டுடைய வேறு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா சிடரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்சர் வந்து நம்ம பார்க்கும்போது என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா 1, 2 மற்றும் 4 மட்டும் தான் சரி. இந்த டோலோமைட்ன்றது தான் அங்கே தப்பாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இதுக்கான சோர்ஸ் வந்து பார்க்கும்போது என்ன சார் இருக்குன்னா நம்மளுடைய 10th புக்கில் இது இருக்கு. சில இப்போ இந்த தாதுக்கள் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற எக்ஸாம்பிள் கேட்கும்போது அலுமினியத்தோட தாதுக்கள் கேட்கலாம், சரிங்களா? சில்வர், சரிங்களா, அலுமினியம் வெள்ளியோட தாதுக்களோட கேட்கலாம், சரிங்களா? அப்போ இதை வந்து நல்லா படிச்சுட்டு போகணும், சரிங்களா? அடுத்து பாருங்க சார், அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு சம் பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க, சரிங்களா? இப்போ பார்க்கலாம். அதாவது 0.5, சரிங்களா, 0.5 மின்னோட்டம் ஒளிரும் விளக்கு வழியாக 2 நிமிடங்கள் பாய்கிறது எனில் விளக்கு வழியே சென்ற எதிர் மின்னணுக்களுடைய எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ சார் சம் வந்து பார்த்தீங்கன்னா I is equal of QT தான் அதுக்கான ஃபார்முலா. இது வந்து பார்த்தீங்கன்னா 9th புக்கில் இருக்கக்கூடியது, சரிங்களா? இதுல Q is equal of NE அப்படின்னு படிச்சிருப்பீங்க, சரிங்களா? என்னன்றது எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை, அதாவது மின்னணுக்களுடைய எண்ணிக்கை. Eக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூ இருக்கு சார். Eக்கு என்ன சார் வேல்யூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா E is equal of என்னது 1.6 into 10 power -19 தான் வேல்யூ, சரிங்களா? அப்போ இந்த ஃபார்முலா நீ அப்ளை பண்ண போற. I வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க, எவ்வளோ கொடுத்துருக்காங்க? I வந்து மின்னோட்டம் எவ்வளோ? 0.5 A, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைம் கொடுத்துருக்காங்க. டைம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 2 நிமிடம். அப்போ நிமிடம்ல கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், செகண்டுக்கு மாற்றுவோம். அப்போ இந்த 2 நிமிடம் எவ்வளோ வரும்? 120 செகண்ட், சரிங்களா? இந்த ஃபார்முலாவில் இதில் அப்ளை பண்ண போறீங்க. I is equal to Q by T. சரிங்களா? இதில் Qன்றது என்ன சொல்லிட்டுனா N into E by T is equal to of I. அப்போது நம்ம போடும்போது இங்கே பாருங்க சார், 0.5. சரிங்களா? 0.5 is equal என்ன தான் கேட்குறாங்க அங்கே. சரிங்களா? எதிர் மின்னணுக்கள் எண்ணிக்கை கேட்குறாங்க. அப்போது இன்ட்டு சரிங்களா ஈயோட வேல்யூ நான் சொல்லிட்டேன். சரிங்களா? 1.6 into 10 power minus 19 இருக்கு. பை டி வந்து பார்த்தீங்கன்னா 120. சரிங்களா? என்ன பண்ணுவோம், இது எல்லாத்தையும் அந்த பக்கம் கொண்டு போவோம் பார்த்தீங்களா? அப்போது சார் பாருங்க 0.5. சரிங்களா? இந்த பக்கம் வரும்போது 120 செகண்ட். ஓகேங்களா? 120 பை, ஏன்னா என்ன தானே உங்களுக்கு தேவை, இது வந்து கீழே வரப்போகுது. அப்போது 1.6 into 10 power minus 19 அப்படின்னு வரும். சரிங்களா? மேலே வந்து நம்ம பெருக்கும்போது என்ன சார் வரும் வேல்யூ பார்த்தீங்கன்னா 60ன்னு வரும். சரிங்களா? 0.5 into 120 பெருக்கும்போது என்ன சார் வரும், 60ன்னு வரும். சார் கீழே வந்து பார்த்தீங்கன்னா 1.6 இருக்குது, கீழே வந்து 10 பவர் மைனஸ் 19 ஒரு வேல்யூ கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம மேலே கொண்டு போவோம். சரிங்களா? அப்போ அந்த 60 பை 1.6 இந்த ரேஞ்சில் இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது பண்ணீங்க அப்படின்னா ஒரு வேல்யூ வரும் சார் 37.5 இது மாதிரி வந்துட்டு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்டு இது வந்து மேலே போகும்போது என்ன சார் ஆகும்னா ப்ளஸ் ஆகும். அப்போ 10 பவர் மைனஸ் 19 ஆகும், 10 பவர் 19 மாறிடும். சரிங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு தான் தள்ளி புள்ளிக்கு வரும் 3.7 சம்திங் இன்ட்டுனா வரும் 10 பவர் மைனஸில் ப்ளஸ் 20 தான். ஏன்னா ஒரு சாணம் தள்ளி என்ன பண்ணால் 20 வந்துடும். அப்போ என்ன சார் ஆன்சர் கொடுத்துருக்காங்க பாருங்க, 3.8ன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? 3.8 into 10 power 20 எலக்ட்ரான்கள் அது அதில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9th புக்கில் இருக்கக்கூடிய ஃபார்முலா. இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், இந்த சம்ம நீங்கள் போட்டுலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க சார், அடுத்து நம்மளுடைய அமில மழையை பற்றி கேட்டிருக்காங்க சார். இதுக்கான விஷயங்கள் பார்க்கலாம். முதல்ல சார் அமில மழை அப்படி பற்றி கேட்கும்போது சார் அமில மழை வந்து உருவாகிறதுக்கு முக்கியமான அந்த வாயுக்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதானே சொல்லுவாங்கன்னா நைட்ரஜன் மற்றும் சல்பர் டை ஆக்சைடு. இதான் வந்து ரொம்ப முக்கியமான காரணம். நம்ம அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம். சரி, அங்கே முதல்ல பாருங்க, இந்த NO2 சரிங்களா, NO2 அல்லது NOx கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆசிட் ரெயின். சரிங்களா? அதாவது அமில மழைக்கு இது வரும். சரிங்களா சார்? அடுத்து கார்பன் டை ஆக்சைடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா சார் வந்து புவி வெப்பமயமாதல் வரக்கூடியது. சரிங்களா? அப்போ இந்த SO2 இந்த NO2 இருக்கு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா மழைநீரோடு வினைபுரிந்து நம்மளுக்கு சல்ஃபூரிக் அமிலமும் நைட்ரிக் அமிலமும் திறந்து அமில மழையை உருவாகுது. அப்போ அமில மழை பெய்ஞ்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய உயிரினங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ முடியாது. அப்போ இங்கே பாருங்க, தூய மழையினுடைய pH மதிப்பு 5.6. சரிங்களா? சரிங்களா? தூய மழையினுடைய pH மதிப்பு. ஆனால் ஒரு வாட்டரோட pH மதிப்பு என்ன சொல்லுவாங்கன்னா தண்ணியோட நம்ம குடிக்கிற தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு சொல்லுவாங்க. அதை ஞாபகம் வச்சுங்க சார். அப்போ இந்த வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் பாருங்க சார், 8வது புக்ல இருந்து இது கேட்டிருக்காங்க நிறைய விஷயங்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் 9th புக்கில் ஒரு மின்னணு கழிவுகள் ஒரு டாபிக் இருக்கும். சரிங்களா? அதில் ஈயம், சரிங்களா, குரோமியம் இதெல்லாம் வந்து என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுன்னு கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி இவங்க கேட்டிருக்காங்க. சரிங்களா சார்? அடுத்து பார்க்கலாம் சார் காரியம். சார் காரியம்னா சார் போனால் அப்படி பார்த்தீங்கன்னா நிலத்தடி நீர் மாசுபாடு மற்றும் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா துகளுறு மாசுகள் சொல்லிட்டாங்க. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த சார் புக்குன்னா 10th book. சரிங்களா? 10th புக்கில் சுற்றுச்சூழல்னு ஒரு டாபிக் இருக்கும், அந்த புக்கில் இருக்கக்கூடிய விஷயம் தான். அடுத்து பார்க்கலாம் சார் ஹைட்ரோ கார்பன். இந்த ஹைட்ரோ கார்பன் சொல்லுவாங்கன்னா ஒளி வேதியியல் புகைப்பனி உருவாவதற்கான ஒரு மூலப்பொருள். சரி, அந்த புகைப்பனி அப்படின்னு வந்தாவே மேக்ஸிமம் சொன்னோம்னா கார்பன் டை ஆக்சைடு ஆகும். இந்த உலர் பனி கட்டி சொல்லுவோம் பார்த்தீங்களா, கார்பன் டை ஆக்சைடு, அதை வச்சு நீங்கள் மேட்ச் பண்ணுற மாதிரி பண்ணிருக்கலாம். சரிங்களா? அப்போ ஆன்சர் கீ நம்ம பார்க்கும்போது என்ன சார் ஒரு வாட்டி பாருங்க, 2 சரிங்களா? என்ன சார் வந்து பாருங்க, முதல்ல 2 3 2 3 1 4. சரிங்களா? ஆன்சர் கி ஏ. சரிங்களா? அப்போ அமில மழைனா என்ன, அந்த அமில மழையுடைய இதுவை வந்து கேட்டிருக்காங்க, விளைவுகள் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க சார். அடுத்து சார் இந்த கொஸ்டின் வந்து பார்த்தா நமக்கு 10th புக்கில் கேட்டிருக்காங்க. இது ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தாவர ஹார்மோன்கள் என்ற டாபிக் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். சரிங்களா? அதில் ஆக்சின், ஜிப்ரலின் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா எத்திலின், சரிங்களா, சைட்டோகைன் இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா தாவரங்களுக்கு தேவைப்படக்கூடிய ஹார்மோன்கள், அதை பற்றி இங்கே கேட்டிருக்காங்க. பார்க்கலாம் சார். இங்கே பாருங்க, 2,4-D என்பது களைக்கொல்லி. சரிங்களா? களைக்கொல்லி. அடுத்து பாருங்க, 2,4-D என்பது கருவுறாமல் கனி உருவாவதற்கு உருவாகுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சோர்ஸ் பாருங்க சார். 2,4-D என்பது என்ன சொல்றேன்னா செயற்கை ஆக்சின். சரிங்களா? இது வந்து பார்த்தோன்னா 2,4 டைக்ளோரோ ஃபீனாசிக் அசிட்டிக் அமிலம். இங்கே பாருங்க, இந்த கருவுறுதல் கனிகள் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகக்கூடியது. எதுக்கு உருவாகுனா நம்ம தர்பூசணி, திராட்சை, எலுமிச்சை பழம் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிஜன் தெளிப்பதால் கருவுறாமலே, அது கருவுறா கனியாதல் வந்து உருவாகக்கூடியது. அப்போ ரெண்டு கூற்றுமே இதில் வந்து பார்த்தீங்கன்னா சரியான கூற்றுகள். சரிங்களா? ரெண்டு கூற்றுமே சரி, ரெண்டு கூற்றுமே சரி. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. சரிங்களா சார்? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் அந்த சோர்ஸ் இருக்கு. அடுத்து பாருங்க சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கரண்ட் அஃபேர் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. சார் என்னடா சார் என்ன பார்த்தீங்கன்னா பாலைவனம் ஏரியா அது. அந்த பாலைவனத்தில் போய் என்ன சார் திடீர்னு வெள்ளப்பெருக்கு என்பதற்காக கேட்டிருக்காங்க பாருங்க. அப்போ அண்மையில் துபாயில் வந்து பார்த்தீங்கன்னா மேக விதிப்பு தொழில்நுட்பமானது பயன்படுத்தப்பட செயற்கை மழை வரைகிறார். அந்த செயற்கை மழை வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன கெமிக்கல் யூஸ் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் எல்லாமே அயோடின் வரும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்க, சில்வர் அயோடைட், பொட்டாசியம் அயோடைட். சரிங்களா? அது வந்து பார்த்தா இந்த விஷயம் சொல்லுவாங்க. ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? மேக இதில் வந்து பண்ணுவாங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேளாண்மையில கூட பார்த்தா இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? அப்போ மேக வெடிப்புக்கு பயன்படுத்த சில்வர் அயோடைட். சரிங்களா? சில்வர்னா வெள்ளி அயோடைட் ஒன்று. அடுத்து உலர் பனிக்கட்டி சார், கார்பன் டை ஆக்சைடு சொல்லுவோம் அது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைட். அப்போ ஆப்ஷன் கி நம்ம வந்து பார்க்கும்போது என்ன சார் வரும்? 1 2 3 4 தான். இஎம் அயோடைடு கிடையாது, அமோனியம் சல்பேட் கிடையாது. சரிங்களா? இதுக்கான சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா புக்கில் வந்து எங்கோ ஒரு இடத்துல இருக்கலாம். பட் இருந்தாலும் என்ன தான் சொல்ல வராங்கன்னா ஒரு ரீசெண்டாக நடந்தக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர்லேருந்து இந்த விஷயம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போ ஒரு பாலைவனத்தில் மழை பெய்ய வைக்கிறது என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே என்ன பண்ணுவாங்க, மேக விதைப்பு தொழில்நுட்பம் தான் பயன்படுத்துவாங்க. எல்லாமே பாருங்க, சில்வர் அயோடைட், பொட்டாசியம் அயோடைடு, அடுத்து பார்த்தீங்கன்னா உலர்பனி, சோடியம் குளோரைடு, இதெல்லாம் நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 தான் அதுக்கான ரைட். ஓகேங்களா? அடுத்து பாருங்க சார். அடுத்து ஒரு சம் கேட்டிருக்காங்க சார். நல்ல ஒரு அருமையான ஒரு சம்மு. சரிங்களா? இது வந்து என்னன்னா ஃபார்முலாஸ் தெரியும். சரிங்களா? இது கூட வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, முதல்ல 10 கிலோ எடையுள்ள ஒரு பொருளை நியூட்டன், ஒரு நியூட்டன் விசை செயல்படுகிறது. 10 கிலோ கேஜி இருக்கு. அப்போ எம் is equal என்ன சொல்றாங்கன்னா 10 கேஜி. ஃபோர்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. முதல்ல டேட்டா எழுதிருங்க. சரிங்களா? 1 N கொடுத்துருக்காங்க. அடுத்து என்ன சார் கொடுத்துருக்காங்கன்னா அந்த பொருள் 4 வினாடிகளில், 4 வினா டைமும் கொடுத்தாங்க. டைம்னா பாருங்க 4.
சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா 4 செகண்டு. அடுத்து என்ன சார் கொடுத்துருக்காங்க பாருங்க, சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அந்த டிஸ்டன்ஸ் டிராவல் இருக்கு பார்த்தீங்களா, அதை சென்டிமீட்டரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதை வச்சு நான் வந்து பார்த்தோன்னா எல்லாம் சார் இதை வந்து விஷயம் கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த நியூட்டனுடைய இரண்டாம் விதி படிச்சிருப்பீங்க, அதாவது 10th புக்கில் இருக்குது தான். F is equal of MA, இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா F is equal of MA இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்முலா. இந்த ஃபார்முலா வந்து பார்த்தீங்கன்னா நான் முதல்ல என்ன சொல்றேன்னா மாஸ் கொடுத்துருக்காங்க, 10 kg apply பண்ண போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சிலேஷன் நான் கண்டுபிடிக்க போகிறேன். ஆக்சிலேஷனுடைய என்ன சொல்லலாம், மீட்டர் பர் செகண்ட் ஸ்கொயர் சொல்லுவாங்க. கண்டுபிடிச்சினா 1/10 வருதா? சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, இந்த டிஸ்டன்ஸ் டிராவல் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, 100 சென்டிமீட்டர் நேர்கோட்டில் நகரும் போது. அப்போ 100 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. நான் என்ன பண்ணேன்னா எஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்டன்ஸ் டிராவல் பண்ணுறது. அப்போ 100 சென்டிமீட்டர், இந்த 100 சென்டிமீட்டர் என்ன பண்ணனா மீட்டராக கன்வெர்ட் பண்ண. அப்போ 100 சென்டிமீட்டர் என்ன சொல்லுவாங்க, 1 மீட்டர். ஓகேங்களா? அப்போ ஃபார்முலா வந்து பாருங்க sir, S is equal UT, அதாவது யூடி அவங்க தான் கேட்குறாங்க, ஆரம்ப வேகம் தானே கேட்குறாங்க. அப்போ யூன்றது தான் ஆரம்ப வேகம். சரிங்களா? பிளஸ் 1/2 AT square. சரிங்களா? அப்போ இல்லை எல்லாத்தையும் நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ண போறீங்க. எஸ் ஈக்குவல் 1, you வந்து பார்த்தீங்கன்னா நான் டிக்கு வந்து சொல்லுவேன் டைம் கொடுத்துருக்காங்க, 4 கொடுத்துருக்காங்க, 4 அப்ளை பண்ண போறீங்க. சார் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏ வந்து 1/10, டி வந்து பார்த்தீங்கன்னா 4. அப்போ இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா U equal of 0.2/4 அப்படின்னு வரும். அது மீட்டர் பர் செகண்டில் தான் வரும். சரிங்களா? வேகம் மீட்டர் பர் செகண்ட். அந்த மீட்டர் பர் செகண்ட் என்ன சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆன்சர் கீழே வந்து எல்லாமே சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா சென்டிமீட்டருக்கு நம்ம மாற்றணும். இப்போ வந்து மீட்டர் கொடுத்துட்டா சென்டிமீட்டர் மாத்திரம் 100ஆல் மல்டிபிள் பண்ணும்போது அதனால் 100ஆல் மல்டிபிள் பண்ணியிருக்கேன். அப்போ U equal of 0.2 into 100 by சரிங்களா பை 4. சரிங்களா? 4 இருக்கும். இதை நீங்கள் பண்ணும்போது நான் சார் கடைசியில் வந்து 20/4 மேலே மல்டிபிள் பண்ணும்போது 20/4. அப்போ என்ன சார் ஒரு ஆன்சர் வந்து பாருங்க, you is equal of 5 centimetre by சரிங்களா சென்டிமீட்டர் பை வினாடி. அப்போ இந்த ஆன்சர் வரணும் அப்படின்னு பார்த்தா டி தான் சார் இதுக்கான ஆன்சர் வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10th புக்லேயே தான் இருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்முலா ரெண்டு formula sir, F is equal of MA, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா S is equal U plus T, UT plus 1/2 AT ஸ்கொயர்ன்றது மட்டும் நீங்கள் தெரிஞ்சால் போதும். அப்போ கண்டிப்பாக ஆன்சர் பண்ணலாம். ஓகேங்களா சார்? இந்த சமுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி தான். இது வந்து 10th புக்லேயே இருக்கு. அடுத்து பாருங்க, ஒரு ரோஜா நிறப்பூவில் பச்சை ஒளி வந்து பார்த்தீங்கன்னா ஒளிர்விக்கிறது. அப்போது அதனுடைய இதழ்களுடைய நிறம் என்னவாக இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? முதல்ல இந்த ப்ளூ கலரு, சரிங்களா, அடுத்து ரெட் கலர், சரிங்களா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரீன். இதான் வந்து முதன்மை நிறங்கள் சொல்லுவாங்க. இதை நம்ம வந்து பண்ணும்போது என்ன சொல்லுவாங்க, பாருங்க சார், வெள்ளொலி கொடுத்தா அது மாதிரி நிறங்கள் போதும் விப்ஜிஆர் படிச்சிருப்பீங்க. அது அலையம் வந்து ரொம்ப கம்மி எது தான் ஊதா நிறமானது. இதில் என்ன சார் விஷயம்னா இந்த மூன்று கலர்கள் நீங்கள் சேர்க்கும் போது என்ன சார் ஆகும்னா கருப்பு கலர் தான் மாறும். சரிங்களா? அதை நீங்கள் இது பண்ணாவே சார், இப்போ ரோஜா நிற பூவில் நீங்கள் பச்சை ஒளி அடிச்சிங்க அப்படின்னா, இல்லை ப்ளூ இல்லை ரெட் எது அடிச்சா கூட என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அது கருப்பு நிறமாக வந்து மாறிடும். சரிங்களா? அப்போ சி, அப்போ மெயினாக வந்து பார்த்தா இந்த மூணும் சேரும் போது நம்ம சார் கருப்பு கலர் மாறுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க, CEDAW அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதோட விரிவாக்கம் என்னன்னு கேட்குறாங்க, பார்க்கலாம் சார். பெண்களுக்கு எதிரான அனைத்து வித பாகுபாட்டினையும் நீக்குவதற்கான ஒரு மாநாடு. சில இதை வந்து 1979லிருந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் கண்ட்ரிகள் எல்லாமே சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ CEDAY அப்படின்றது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான அனைத்து விதமான பாகுபாடுகளை நீக்குவதற்கான ஒரு இது. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க, சார் அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கேட்ட விஷயம் வந்து ஒரு கடல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கள் கேட்டிருக்காங்க. அதனுடைய அமைப்பானது எங்கே இருக்குது அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா சார்? முதல்ல NIF சரிங்களா, அதை வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க சாருங்க. அது வந்து எங்கே சார் இருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் ஃபிஷரி டெவலப்மெண்ட் போர்டு அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை National Institute of Fishery Post Harvest Technology and Training. ஓகேங்களா? இது எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து கொச்சியில் இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா CICEF அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது எங்கே சார் இருக்குன்னா பெங்களூர்ல இருக்குது. சரிங்களா? Central Institute of the Coastal Engineering சரிங்களா ஃபார் ஃபிஷரி, அது மீன் சம்மந்தப்பட்ட துறை தான். அடுத்து NF சரிங்களா, NFDB சரிங்களா? NFDB எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது சார் நம்மளுக்கு வந்து பார்த்தா நேஷனல் ஃபிஷரி டெவலப்மெண்ட் போர்டு சரிங்களா, இது எங்கே சார் இருக்குன்னா ஹைதராபாத்ல இருக்குது. சரிங்களா? ஹைதராபாத். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா CAA அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சென்னையில் இருக்குது, கோஸ்டல் அக்வா கல்ச்சர் அத்தாரிட்டி. சரிங்களா? இது வந்து எங்கே சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய சென்னையில் இருக்குது. சார் ஆன்சருக்கு வந்து நம்ம மேட்ச் பண்ணும்போது என்ன சார் வரும் பாருங்க, 2 சரிங்களா, 2 1 சரிங்களா? 2 1ன்றது எங்கே இருக்குது பாருங்க, 2 1ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 2 சரிங்களா, 2 1 4 3 சரிங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேங்களா சார்? அடுத்து பாருங்க சார், அடுத்த கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க. இதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா TNPSC வந்து அஃபீஷியல் ஆன்சர் கீ விடும்போது தான் நம்மளால அதை கரெக்டாக சொல்ல முடியும். சரிங்களா? என்ன சார் விஷயம் பாருங்க. முதல்ல நிலவினுடைய சில பகுதிகள் எப்போதும் சூரியனுடைய ஒளியை பார்த்ததே இல்லை. ஏனென்றால் நிலவினுடைய அச்சு சூரிய ஒளியினுடைய திசைக்கு எப்படி சார் இருக்குன்னு கேட்குறாங்க. இப்போ சூரியன்றது இருக்குது, சென்ட்ரல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூமி வந்து பார்த்தா சுற்றி இருக்கும், அந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சுற்றி இருக்கும். அப்போது இது வந்து பேரலா, அதாவது இணையாக இருக்குதுதான் நம்ம சொல்லணும். சரிங்களா? ஆன்சருக்கு என்ன கொடுப்பாங்கன்னு தெரியல சார். இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுட்டாகி வச்சுங்க. ஆனால் நம்ம வந்து பார்த்தா ஒரு பேசிக்காக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் தான். சரிங்களா? இருந்தாலும் இணையாகன்றது ஞாபகம் வச்சுங்க. TNPSC என்ன ஆன்சர் கீ கொடுக்குறாங்களோ அதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்க சார், அடுத்து பாருங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவியல் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான். இருந்தாலும் அவருடைய மாணவருடைய வரிசையை பற்றி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாக்ரடீஸ் சரிங்களா, அடுத்து பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், அடுத்து அலெக்சாண்டர். இவங்க எல்லாருமே வந்து பார்த்தா ஒருத்தருடைய மாணவர்கள். அதாவது சாக்ரடீஸுடைய மாணவர் யாருன்னா பிளேட்டோ, பிளாட்டோனுடைய மாணவர் அரிஸ்டாட்டில், அரிஸ்டாட்டிலுடைய மாணவர் அலெக்சாண்டர். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சயின்ஸ் சம்மந்தப்பட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கேட்டது ஒரு 10 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இருந்தாலும் சில விஷயங்கள் கரண்ட் அஃபேர் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மேத விதிப்பு பற்றி கேட்டிருக்காங்க. அப்போது நம்ம வந்து படிக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ அந்த கரண்ட் அஃபேர்ஸோட விஷயங்கள் எல்லாமே நம்ம நல்லா படிச்சுட்டு போகிறது ரொம்ப நல்லது. சரிங்களா? சரி, ஓகே சார். என்னென்ன விஷயங்கள்லாம் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இணையாகன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த டவுட்டாக தான் இருக்குது. அந்த கொஸ்டினுக்கான ஆன்சர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா TNPSC என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம எழுத முடியும். ஓகேங்களா? சரி, ஓகே சார், பாய்.